நைட்டு பத்தே முக்கால் மணி இருக்கும். டீ சாப்பிட்டுட்டு இருக்கப்ப திடீர்னு ஒரு சத்தம் டமான்னு பின்னாடி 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 யாரோ அடிக்கிற மாதிரியே இருக்குது. எனக்கு பின்னாடி இல்லை, ஒருத்தருக்கு பின்னாடி ஒருத்தர். திரும்பி பார்த்தா நம்ம வேலை கவர்மெண்ட் பஸ்ஸு ஒன்றும் இல்லை. இப்போ கவர்மெண்ட் பஸ்ஸு ப்ரைவேட் பஸ்ஸுன்னு அதை தனித்தனியாலாம் பிரிக்க வேண்டாம். ஏன்னா யாருமே அவங்க ரோடை வந்து ரூலை பண்ணி ஓட்டுறதுலாம் கிடையாதுன்னு வைங்களேன். எங்கே அதெல்லாம் இப்போ ஆட்டோ கணக்காக மாறிடுச்சு. எங்கே அவங்க நி நிறுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவனுக்குள்ளே அப்படியே பிரேக்கை போட்டு நிப்பாட்டிட வேண்டியது. இப்போ இந்த கவர்மெண்ட் பஸ் நைட்டு ஒரு பத்தரை மணி யோசிச்சு பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து ரோடு காலியாக இருக்கும், அவன் அவன் என்ன ஸ்பீடில் போயிட்டுருப்பான். ஆனால் எதை பற்றியும் யோசிக்கிறது இல்லை. போகிறவங்க ஸ்டாப்பு, அதான் பாதி ரோட்டில் தான் வந்து நிப்பாட்டணுமா என்ன யோசிச்சு பாருங்க சார். நல்ல வேலையாக எதுவும் உயிர் சேதம் இல்லை. ஏன் இல்லை அப்படின்னா இடிச்சதுக்கு ஒன்றுக்கு பின்னாடி ஒன்றுக்கு வந்து பெரிய பெரிய வண்டி தான் நிற்கிது. ஒரு முன்னாடி பஸ்ஸு, பின்னாடி குட்டி யானை, பின்னாடி ஒரு லாரி, அதுக்கு பின்னாடி ஒரு லாரி. ஒரு வேளை இதுக்கு இடையில எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ஒரு சின்ன பைக்காரன் இருக்கான்னு வச்சுக்கோங்க, ஒரு பேச்சுக்கு சும்மா ஒரு யோசிச்சு பாருங்க. பைக்காரன் ஒரு ஃபேமிலியோடு உட்காந்துருக்கான், ஒரு குழந்தை குழந்தைய வச்சுக்கிட்டு இந்த மாதிரி சட்டான்னு வந்து இடிச்சிருந்தா நினச்ச நேரத்துக்கு அவன் பிரேக்கு போடுவான்னு இவனுக்கு எப்படி சார் தெரியும்? எல்லாம் க்ளோஸ் ரேஞ்சில் தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. சிட்டிக்குள்ளே எப்படி வண்டி ஓட்டுவாங்க அப்படின்றது எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். க்ளோஸ் ரேஞ்சில் இடிச்சுவிட்டு ஏன்டா வந்து இடிச்சேன்ற மாதிரியே பார்க்குறாங்க எல்லோரும். எப்படி முன்னாடி பஸ்ஸில் ஓட்டிக்கிட்டு இருந்தாப்புல இல்லை அவர், ஏன் வந்து இடிச்ச, ஓன் தப்பு, நான் பிரேக் போட்டால் நீனும் பிரேக் போடுறது இல்லையா அப்படின்ற மாதிரி தான் எல்லாரோட நினப்பு இருக்குது. இதில் யார் மேலே இப்போ அதான் அந்த டிரைவர் மேலே தப்பே இல்லை, வண்டியை கொண்டாந்து அப்படி தான் நிப்பாட்டலாம், அப்படி தானே? ஏன்னா கவர்மெண்ட் வண்டிக்கு அவங்க செலவு பண்ண வேண்டாம். ஒருவேளை அவங்க இன்சூரன்ஸு கிளைம் பண்ணி வேறு ஏதாச்சும் பண்ணி வாங்கிப்பாங்க. சில நேரங்களில் அது டிரைவர் தலையிலையும் வந்து விழுகும், டிரைவர் கண்டக்டர் தலையிலையும் வந்து விழுகும் சில நேரங்களில். ஆனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்பட்டு அப்படி வண்டி ஓட்டுவாளா என்ன? ஆனால் பின்னாடி ப்ரைவேட் வண்டி பஸ்ஸு ஓட்டுறவங்கள என்ன, பஸ்ஸு ஓனரா என்ன? அந்த பஸ்ஸுக்கு ஓனரா? ஓனர் யாரை கேள்வி கேட்பான்? இப்போ அந்த லாரி, அந்த கண்டெய்னர், அந்த குட்டி யானை, இதுக்கெல்லாம் வந்து யாரை கேள்வி கேட்பாங்க? ஓட்டினவனை தானே கேள்வி கேட்பாங்க. அதுக்கு இன்சூரன்ஸு முதல்ல போலீஸ் கேஸ் பண்ண முடியுமா? அதுக்கு இன்சூரன்ஸ் முன்னாடி இருக்க வண்டி ஓகே, பின்னாடி இருக்க வண்டிக்கெல்லாம் ஆனால் குறைஞ்சது ஒரு ஐயாயிரம் பத்து, இப்போ அங்கே கண்ணாடி கண்ணாடிலாம் சதுரி போச்சு, ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம். இந்த லாஸை எவன் சார் வாங்கிக்கிறது? எவன் கொடுப்பேன்? ஒட்டு இப்போ இதெல்லாம் கொண்டு யார் யார் தலையில் விழுகும்? யார் பண்ண தப்பு? எவனோ ஒருத்தன் பண்ண வேலைக்கு இங்கே உட்காந்து யார் உட்காந்து காசு அழுவணும்? அதான் சின்ன சின்ன மிஸ்டேக்கு சார். அதாவது வண்டி ஓட்டுறவனுக்கு தெரியாத பின்னாடி எவ்வளோ வண்டி போகுது, முன்னாடி எவ்வளோ வண்டி போகுது, கண்ணாடியை பார்த்தாலும் வண்டி ஓட மாட்டானா? கரெக்டாக போயிட்டு அவனுக்குள்ளேயே முன்னாடி ஓடி போய் என்ன ப்ராங்க் ஏதாச்சும் பண்ண ட்ரை பண்ணாங்களா என்னன்றது தெரியலை. திடீர்னு மொத்தமாக எல்லாமே டவுன் ஆகி போச்சு. இதனால் பின்னாடி பெரிய டிராஃபிக்கு சார், சரியான டிராஃபிக்கு. அவ்வளோ தூரம் ஆம்புலன்ஸ்லாம் உள்ளே உட்காந்துருக்கு. அது திடீர்னு போகிறதுக்கு நினச்சி பாருங்கள். ஒரு வேளை அதாவது இவங்க பின்னாடி வந்து இந்த சின்ன குட்டியான வந்துச்சு, அதுக்கு பின்னாடி லாரி வந்துச்சு, அடித்த பிரேக்கில் பின்னாடி இருக்கவன் ஒன்றும் பண்ண முடியாமல் இடிச்சிட்டான். ஒரு வேளை ஆம்புலன்ஸு ஸ்பீடாக வந்துக்கிட்டு இருக்குன்னு வைங்க. ஏன்னா ஆம்புலன்ஸ் என்ன ஸ்பீடில் வருவான்றது தெரியும்.
இந்த ஆம்புலன்ஸு ஒருவேளை இந்த பஸ்ஸுக்கு பின்னாடி வந்திருந்தால் இந்நேரம் ஆம்புலன்ஸில் இருக்கிறவன் இன்னொரு ஆம்புலன்ஸில் போக வேண்டியது இருக்கும், உள்ளது தானே. அப்போ யார் இது? அப்போ யாரை வந்து குறை சொல்லுவோம்? அப்போ ஆம்புலன்ஸ்காரனை தான் குறை சொல்லுவோமா, இல்லை முன்னாடி இருக்க பஸ்ஸு? நம்ம இதுதான் சார். அதை ஓரமாக நிப்பாட்டு, அது நிப்பாட்டுறதுக்கே வேறு அப்படி என்ன உங்களுக்கு அவ்வளோ அவசரம்னு போகிற இடத்துல டக்குன்னு பிரேக் அடித்து குதிச்சு போகிறதுக்கு ஏதாச்சும் கள்ள கடத்தல் இல்லை கடத்தல் ஏதாச்சும் பண்ணுறோமா என்ன? இல்லை இல்லீகல் பிஸ்னஸாக என்ன அது? இல்லை கவர்மெண்ட்டு போகிற கவர்மெண்ட்டு போட்ட ரோட்டில் கவர்மெண்ட்டு பஸ்ஸு எப்படி வேணாலும் ஓட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூல்ஸ் ஏதாவது போட்டிருக்காங்களா என்ன? இது சின்ன விஷயம் சார். நல்ல வேளை எதுவும் பெருசு, அதாவது அதிகபட்சம் வந்து வண்டிக்கு தான் சேதாரமாச்சு. அங்கே அந்த குட்டி யானையில் வந்தவர் கையை பிடிச்சிக்கிட்டே உட்காந்துருந்தாப்புல, வலிக்குது என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஏன் இப்படி நடு ரோட்டில் நிப்பாட்டினான்னு தெரியல போல. ஏன்னா அவங்ககிட்ட அவன் சண்டைக்கு போகக்கூடிய சூழ்நிலையில அவன் கிடையாது. ஆனால் பின்னாடி இருக்க பஸ்ஸுக்காரன் வண்டியை நிப்பாட்டிட்டான், ப்ரைவேட் பஸ்ஸு. அவன் அவனுக்குள்ள, ஏன்னா அவன் விட்டுட்டு போக மாட்டான். ஏன்னா அவன் காசு அழுக முடியாதுல்ல. அவன் டெய்லி ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு சம்பளத்துக்கு வர்றவன், அவ்வளோதான் டிரைவரோட வேலை. ஒரு வேளை டிரைவர் இதை வந்து கொண்டு போகல, போலீஸ் கேஸ் ஆக்கலை, இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணலன்னா டிரைவர் கையிலேருந்து ஒரு பத்தாயிரரூவா கொடுக்கணும் கம்பெனிக்கு. நமக்கு என்ன இடிச்சு அவன் பேசாமல் இடிச்சுவிட்டு அவன் மாட்டுக்கு அவன் வேலையை அடுத்த வேலையை பார்க்கறதுக்கு போயிடுவான். இந்த வேலையை செஞ்சவன் அவங்க எல்லாம் உட்காந்து அழுகணும். யோசிச்சு பாருங்கள். ஓட்டுறவங்க கொஞ்சம், இது பஸ் இதுன்னு கிடையாது, பொதுவாகவே ஓட்டுறவங்க கொஞ்சம் பொறுப்பாக ஓட்டுங்க, யாராக இருந்தாலும். அது பஸ்ஸாக இருக்கட்டும், ஆட்டோவாக இருக்கட்டும், ஷேர் ஆட்டோவாக இருக்கட்டும், பைக்காக இருக்கட்டும், ஏன் நடந்து போகிறவங்களா கூட இருக்கட்டும். ஏன்னா யாரோ ஒருத்தர் அவங்கள அறியாமல் பண்ணுற ஒரு தப்பு எவ்வளோ தூரம் இந்த செயின் ஆஃப் ரியாக்ஷன் சொல்லுவாங்க தெரியுமா, எவ்வளோ தூரம் பாதிக்கப்படும் சொல்லிட்டு பாதிக்கிறவனுக்கு தான் தெரியும். நல்லா தெரிஞ்சுங்க. அதை பற்றி கவலைப்படுறான் பார்த்தீங்களா, அவனுக்கு தான். ஒன்றும் இல்லை, வேறு எவனாச்சும் பார்த்துக்குவேன் அப்படின்னு நினச்சி நம்ம மாட்டுக்கு இஷ்டத்துக்கு வந்து வண்டியை விட்டு ஓட்ட ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்ம மிஸ்டேக்னால யாரோ ஒரு லைஃபு ரொம்ப மிசரபிள் ஆயிரும். உண்மையிலேயே நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு நிறையா விஷயங்கள் ஒரு நிமிஷத்தில் நடந்து போயிடும் நாம் பண்ணுற ஒரு சின்ன தப்புனால. தயவு செய்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஓட்டுங்க. இத்தனைக்கும் இதெல்லாம் வந்து பெரிய ஸ்பீட்லலாம் ஒன்றும் இல்லை. பெரிய ஸ்பீட்லலாம் வந்து இந்த நேரம் பஸ்ஸு நொறுங்கி அவன் மாட்டுக்கு உள்ளுக்குள்ளே எத்தனை சாவுன்னு நாளைக்கு செய்தியில் வரப்போதான் தெரியும். எவ்வளோ க்ளோஸ் ரேஞ்சில் நிற்கிறாங்க பாருங்கள். எவ்வளோ க்ளோஸ் ரேஞ்சில் நின்றுருந்தாங்கன்னா அவங்க எந்த அளவுக்கு பிரேக் அடித்து நிப்பாட்டியிருப்பாங்கன்னு பாருங்கள். ஏதாச்சும் ஒன்று ஹெவியாக இருந்திருந்தாலும் உசுறு போயிருக்கு. இந்த பஸ்ஸில் இருக்கிறவனுக்குலாம் பின்னாடி இருக்கிறவனுக்குலாம் என்ன ஆகிருக்குன்னு தெரியுமா? அதனால் கொஞ்சம் பார்த்து கவனமாக முடிஞ்ச வரைக்கும் பாதிப்பு இல்லாமல் ஓட்டுங்க, அவ்வளவுதான், வேறு எதுவும் இல்லை. முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு இல்லாமல் அடுத்தவனுக்கு இல்லாமல்.